வணக்கம் அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேர்தல் வரையிலும் இணைந்து செயல்படுங்கள், அதன் பின்பு நீங்கள்தான் பொதுச் செயலாளர். செங்கோட்டையனுக்கு அமித்ஷா உத்தரவு. செங்கோட்டையன் அவர்களை சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள் தொடர்ந்து சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்றவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான ஜே பி நட்டா அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழகத்தைச் சேர்ந்த தலைவர்களான வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் கூட செங்கோட்டையனோடு ஆலோசனை நடத்தினார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த செய்திகள் வெளிவந்தவுடன் செங்கோட்டையன் தலைமையில் ஒரு புதிய அணி உருவாக்கப்படுகிறதா அல்லது அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு செங்கோட்டையன் வருகிறாரா என்ற கேள்வி எழுந்தது. மேலும் ஒரு சில பத்திரிகைகள் தமிழகத்தின் ஏக்நாத் ஷிண்டே செங்கோட்டையன் தான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் எவ்வாறு சிவசேனா கட்சியை உடைத்து ஷிண்டே தலைமையில் ஒரு கட்சியை உருவாக்கினார்களோ அதே போன்று தமிழகத்தில் அதிமுகவை உடைத்து செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக அணி உருவாகும், இந்த அணிக்கே சின்னமும் ஒதுக்கப்படும், எடப்பாடி பழனிசாமி டம்மியாக்கப்படுவார் என்றும் பலர் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் செங்கோட்டையன் தொடர்ந்து அதிமுக தலைவர்களோடு இணக்கமாக இல்லை, அவர் தொடர்ந்து தனித்து செயல்பட்டு வருகிறார் என்ற செய்தியும் அடிபட்ட வண்ணம் இருந்து வருகிறது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சந்தித்ததன் முக்கிய நோக்கம் அவர் கட்சியை கைப்பற்றுவதற்காக இல்லை. மேலும் செங்கோட்டையனிடம் அமித்ஷா அவர்கள் கூறியது இதுதான்: நீங்கள் தற்பொழுதைக்கு கட்சியில் இணைந்து செயல்படுங்கள், கட்சியிலிருந்து எக்காரணத்தை முன்னிட்டும் வெளியேற வேண்டாம், எடப்பாடி பழனிசாமியோடு இணக்கமாக செயல்படுவதே நல்லது, கட்சியில் மேலும் ஒரு பிளவு வேண்டாம், ஏற்கனவே கட்சியில் சசிகலா அணி, ops அணி, டிடிவி தினகரனின் அமமுக, அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என பல்வேறு அணிகள் உள்ளது. இதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறோம். முதலில் அதிமுக வலிமையான கட்சியாக இருக்க வேண்டும், பின்புதான் கூட்டணி குறித்து பேச வேண்டும். நாங்கள் ஏற்கனவே ops கட்சிக்குள் இணைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். இதுபோன்ற சூழ்நிலையில் உங்கள் தலைமையில் ஒரு அணி தேவையில்லை. அதிமுகவை ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிசாமியை பணி வைக்க வேண்டும், அதுதான் உங்கள் வேலை. அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள், அதற்கு நாங்கள் பக்கபலமாக இருக்கின்றோம். இந்த தேர்தல் முடியும் வரையிலும் புதிய அணி தேவையில்லை, நீங்கள் அதிமுகவோடு ஒத்து செயல்படுங்கள். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அப்படி வந்துவிட்டால் உங்களுக்குத்தான் பொதுச் செயலாளர் பதவி, அதுவரையிலும் நீங்கள் அமைதி காக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். அது மட்டும் இல்லை, அவர் அதிமுகவினருக்கே எதிராக செயல்பட்டு வருகிறார். செல்வாக்குமிக்க தலைவர்களான ops சசிகலாவை மீண்டும் கட்சியில் இணைக்க மாட்டேன் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் பல பேரை ஓரம் கட்டிவிட்டார். அவர்கள் அனைவருமே மூத்த அரசியல்வாதிகள், கட்சிக்கு பக்கபலமாக இருந்தவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள். இவர்கள் அனைவரையும் ஓரம் கட்டிவிட்டு கட்சியை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து தானே ராஜா தானே மந்திரி என்பது போன்று செயல்பட்டு வருகிறார். இதனை ஏற்க முடியாது. ஆனால் தேர்தல் சமயத்தில் நாம் கட்சியை உடைக்க வேண்டாம். அப்படி உடைத்தால் மீண்டும் வாக்குகள் சிதறும். புதிய அணியால் நமக்கான வெற்றி கேள்விக்குறியாகிவிடும். தற்பொழுது கட்சி ஒருங்கிணைக்கப்படுவதே நல்லது. அதற்காக நீங்கள் வேலை செய்யுங்கள். ஆனால் தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுக தேவை, வலிமையான கூட்டணி தேவை. அதிமுகவை ஒருங்கிணைத்து விட்டால் பாரதிய ஜனதா கட்சி, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் என பல கட்சிகள் நம்மோடு கூட்டணிக்கு வரும். திமுக கூட்டணியை எதிர்க்க வலிமையான ஆதரவும் நமக்கு உள்ளது. நாம் எப்படியேனும் வரும் தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதற்கான அனைத்து பணிகளையும் முன்னெடுக்க வேண்டும். அதற்குள்ளாக எந்த விபரீதமான முடிவையும் எடுத்துவிட வேண்டாம். வெற்றி பெற்ற பின்பு எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்தில் இருக்க மாட்டார். அவருக்கு பதிலாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி உங்களுக்கு அளிக்கப்படும். அதுவரையிலும் நீங்கள் பொறுமையாக இருந்து செயல்படுங்கள் என அமித்ஷா கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழகம் வரவுள்ள அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச அதிமுகவினர் சென்னையிலேயே முகாமிட்டிருக்கிறார்கள். அதற்கான உத்தரவை எடப்பாடி பழனிசாமி பிறப்பித்துள்ளார். ஆனால் இந்த உத்தரவு செங்கோட்டையனுக்கு செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையனுக்கு செல்லவில்லை என்றாலும் அவர் அமித்ஷாவை சந்தித்து பேசுவார் என செங்கோட்டையனது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.